ஏனுங்க வணக்கங்க. நம்ம வீட்டிலைங்க மொத்தம் 7 நாய் வச்சுருக்கிறோமுங்க. அதில் இந்த நாய் பேருங்க கருப்பு. நம்ம வந்துங்க 15 நாளைக்கு ஒரு டைம் அல்லது 10 நாளைக்கு ஒரு டைம் இவங்களுக்கு ஒரு குளியல் போட்டு விடுறது நம்ம அன்றாட வேலைங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனாலைங்க இவங்களுக்கு ஒரு குளியல் போட்டு விடலாம் அப்படின்னு போட்டு விட்டோமுங்க. இது போன வாரம் இது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால போன வாரம் நான் வந்து குளிக்கிறது யாருக்குமே குளிச்சு விடலைங்க. இது எதுக்கு இப்படி குளிச்சு விட்றோம்னாங்க, இது மேலே அந்த கெட்ட வாடை, கவிச்சை, அப்புறம் ஈ, உனி, கொசு இதெல்லாம் இது மேலே அண்டி கடிக்காதுங்க. இதுங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த நாய் வந்துங்க இந்த டாபர் மேனும் கோம்பையும் சேர்ந்ததுங்க. இது பயங்கர அறிவுங்க. நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற நம்மளோட காட்டோட அத்து வரைக்கும் யாரையும் உள்ளே விடாது. உள்ளுக்குள்ளே யார் வந்தாலும் போய் அந்த எல்லை வரைக்கும் நின்றுட்டு கத்தும், எல்லைக்கு அந்தாண்ட போகாது. அதே மாதிரி இது மட்டும் தனியாக போகாது, இதனோட கூட்டாளிகளை கூட்டிக்கிட்டு தான் போவோங்க. கூட்டாளி இல்லாத இவர் எங்கேயுமே கருப்பர் போக மாட்டாருங்க. கூட்டாளிகளை கூட்டிகிட்டு போய் காட்டி கொடுத்து அவங்களுக்குள்ள சண்டையை ஏற்படுத்தி பயங்கரமான ஒரு சண்டை சத்தம், ஒரு போர் நடக்கும். அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் காயமெல்லாம் வந்துடுவார். இவரை நம்பி போனவங்கெல்லாம் காயப்பட்டு ரத்த வெள்ளத்தில் தாங்க வருவாங்க. சரி, இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் நாய் பிடிக்கும், யார் யாரெல்லாம் நாய் வளர்த்துறீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு நீங்கள் பார்த்துட்டு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். ரெண்டாவது, நான் எதுக்காக நம்ம எல்லோரும் காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வீட்டில் எல்லோரும் வீட்டுக்கு ஒரு நாய் வளர்த்தணுன்னா, நமக்கு ஒரு நன்றி விசுவாசம் உள்ள காவலன். நம்ம தூங்கிட்டா கூட இவங்க தூங்க மாட்டாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு வந்து நல்லா தூங்குவோம், இவங்க சாப்பிடாம காவல் பார்ப்பாங்க. அப்படி போடுற சாப்பாட்டுக்கு நன்றியோடும் விசுவாசத்தோடும் இருப்பாங்க. இன்னொன்று, முன்னோர்கள் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாய், ஆடு, மாடு இவங்கெல்லாம் வளர்த்துற ஓனருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னா அந்த ஆபத்தை இது வாங்கிட்டு போயிருங்களாமா, எங்கள் பாஸ்க்கு பதிலாக நான் ஆபத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி தானுங்க நம்மக்கிட்ட போன மாதம் ஒரு சம்பவம் ஆச்சுங்க. அவரு தான் ராமு. அதை பற்றி ராமுவோட பையனை காட்டுறப்ப உங்களுக்கு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ராமுவோட பையனை வந்து ராமுவோட ஞாபகமாக நான் வளர்த்துறேன். அந்த பையனுக்கு அடுத்தது குளிச்சு விட போகிறேன். அவனை காட்டுறப்ப அவங்க அப்பா மாதிரியே அவனு இருப்பான், அதை காமிக்கிறேன். அடுத்தது வந்துங்க, இவர் சிப்பிப்பாறையில் வகை சார்ந்தவர். இவர் பேர் வந்து நம்ம வச்சிருக்கிறது டைகர். பயங்கரமான வேகக்காரனுங்க. 80 கிலோமீட்டர் வேகத்தில் டூ வீலரில் போனால் கூட போய் அவங்கள மடக்கி பிடிச்சி கடித்து ஜம்ப் பண்ணி அப்படியே 8 அடி உயர கம்பி வேலியை ஈஸியாக ஜம்ப் பண்ணுறது. அப்புறம் பெருக்கான போய் காட்டுக்குள்ளே இருக்கிற முயல் இதெல்லாம் போய் வந்து பிடிச்சி கொண்டு வந்து நம்ம வாசலில் போட்டு சாப்பிட மாட்டான், கொண்டு வந்து கொடுத்துருவான். ஒரு முறை என்னாச்சுனாங்க, ஒரு 6-7 அடி நீளமுள்ள சாரப்பாம்பு, மிகப்பெரிய பாம்பு, மாட்டு கட்டுத்தாரைக்கு பக்கமாக அது வந்திருக்குது. இவர் அந்த பாம்பை வளைச்சி சுருட்டி அந்த பாம்பு நகர்றதுக்கு இல்லாமல் பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்டாருன்னா இவரோட வேகம், சவுண்டு, இவர் சுற்றியும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதை விரட்டுற அந்த பாம்பு சுருண்டடி அப்படியே சுருண்டு பயந்து தலையில் கண்ணில் பயத்தோடு சிக்கிக்கிச்சு. அப்புறம் போய் பார்த்து அந்த நாயை எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறவர் என்ன பண்ணார், அதை அடித்து கொன்னுட்டார். நான் பாவம், இனிமேல் பாம்பு அடிக்கக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் நிறையா அட்வைஸ் பண்ணி இப்போ பாம்பு அடிக்க மாட்டோம். இன்னும் சொல்கிறேனுங்க, சிப்பிப்பாறை இனம் அப்படின்னாவே அந்த காலத்தில் ராஜாக்கள் வச்சுருந்த காவலர்கள், காவல் நாய் அப்படின்னு கூட நிறையா புக்கில் படிச்சிருக்கிறோம். பட் இந்த நாயை நான் வளர்த்துறப்ப தான் தெரியுது இதனோட அருமை என்னென்னு பாருங்கள். பயங்கர டெரராக இருக்கும், சவுண்டு பயங்கர சவுண்டு, யாருமே கிட்ட வர முடியாது. நம்ம எல்லை இவனும் அதே மாதிரி தானுங்க. தார் ரோடு, பஞ்சாயத்து ரோடு, அதுக்கு கீழே நம்ம எல்லை, நம்ம காட்டுக்குள்ளேயோ நம்ம எல்லைக்குள்ளே ஒரு நாய், மற்ற இனத்து நாய், மற்ற மனிதர்கள் வண்டியில் வரவங்க யார் வந்தாலும் பயங்கர சத்தம் போட்டு அவங்கள கலாட்டா பண்ணி புதுசாலாம் வர்றதுக்கு சான்ஸே இல்லைங்க. வந்தால் நைட்டில் எல்லாத்தையும் 7 பேர்த்தையும் அவுத்து விட்ருவோம், கொன்னே விடுவாங்க. கடிச்சு எல்லைக்குள்ளே யாருமே வர முடியாது. அதே மாதிரி கோழி வளர்த்துறோம், கோழி குஞ்சை கோழி அடகாத்து குஞ்சு பொரிச்சு வச்சுருக்கோம். அதை வெளியில் விட்டு ஒரு சின்ன கூடு, அது அடுத்த வீடியோவில் காட்டுறேன், ஒரு கூண்டு செஞ்சு அதுக்குள்ளே விட்டுருப்போம். அப்போவுமே அந்த கூண்டுக்குள்ளே தலையை விட்டு காக்கா கோழி குஞ்சை பிடிச்சிட்டு போயிடும். இவங்க சிப்பிப்பாறையை அவுத்துட்டோம்னா ஒரு காக்கா இனம் கூட அங்கே உள்ளே வர முடியாது, சான்ஸே கிடையாது. அப்படியே ஜம்ப் பண்ணுவான், 4 அடி உயரம் ஜம்ப் பண்ணுவான். காக்கா கரண்ட் கம்பத்தில் மேலே உட்காந்துருந்தா கூட இந்த இவன் போடுற சவுண்டு ஜம்பிங்கை பார்த்துட்டு பயந்து பதறி அடிச்சுட்டு ஓட வேணும். எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பாம்பு, தேள், பூரான், திருடன், கெட்டவங்க, புதுசாக வரவங்க, நமக்கு நம்ம நல்லா நிம்மதியாக வீட்டுக்குள்ளே இருக்கலாம், தூங்கலாம். எதை பற்றியுமே கவலை பண்ண வேண்டியது இல்லைங்க. அவ்வளோ பாதுகாப்பு, அவ்வளோ நன்றி உணர்வு. ஒரு நாள் 2 நாள் நம்ம வெளியூர் போயிட்டு வந்துட்டோம்னா வந்து தொத்துக்கால் போட்டு ஏறி நம்ம தோள் மேலே காலை வச்சு கட்டி பிடிச்சி எவ்வளவு பாசம் காமிக்கும். நம்ம வீட்டில் ஒரு நபர்கள் இருந்த நபர்கள் கூட இவ்வளோ பாசமாக ஒரு இதாக விசுவாசமாக இருப்பாங்களான்னு தெரியாது. இன்னொன்று என்னென்னா, நான் காலையில் எந்திரிச்ச உடனேயுமே காட்டுக்குள்ளே தண்ணி மாற போகிறேன், காட்டுக்குள்ளே ஒரு ரவுண்டிங் போகிறேன்னா என்னை சுற்றி ஒரு பட்டாளமாட்ட ஒரு 4 நாய் கூட வரும். பாருங்க, இது இன்னொரு சிப்பி பாருங்க. அவனை கழுவுறப்ப அவனோட ஹிஸ்ட்ரியை நான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒரு புது பயல் உள்ள எல்லைக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. நான் காட்டுக்குள்ளே போனேன்னா என்னை சுற்றியும் 4 நாய் காவலுக்கு வந்துக்கிட்டே இருக்குமுங்க. அந்த மாதிரி தானுங்க நாய் காதலனுங்களாம் நாம் நாய் வளர்த்துறோம். நாய் வளர்த்துற வரைக்கும் நமக்கு ரொம்ப நல்லது தானுங்க, சந்தோஷமான விஷயமுங்க. பாருங்கள், இவர் வந்துங்க,
இவர் பேர் டாமிங்க. இவருக்கு வந்து ஒரு 8 வயசு இருக்குமுங்க. இவர் வந்து நம்ம வீட்டிலேயே பிறந்த குழந்தைங்க. எப்படின்னா, இவங்க அம்மா வந்து ஒரிஜினல் நாட்டு நாயும் இந்த ஜெர்மன் ஷெப்பர்டும் கிராஸ் ஆகி அந்த கிராஸில் வந்த குட்டி ஒரு பெண் குட்டிங்க. அதை நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் வளர்த்துனோம். அவ்வளோ அறிவுங்க. நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. பாதுகாப்புனா பாதுகாப்பு. அது நிறைய முறை குட்டி போட்டுது. அந்த குட்டியை எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க யார் கேட்டாலும் சும்மா கொடுத்தோம். பட் இந்த நாய் பார்க்குறதுக்கு germanshepherd மாதிரி நல்லா இதுவாக இருந்தாலும் நாட்டு நாய்ங்க, நோய் வராமல் நோய் எதிர்ப்பு சக்தி தாங்குதுங்க. வெயில் குளிர் எல்லாத்துக்கும் தாங்கிக்குது. இதுக்கு மேலே அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்குமுங்க. யார் புதுசாக வந்தாலும் போய் கடிச்சிரும். ராத்திரியில் இவங்களையெல்லாம் அவுத்து விட்ருவோம். கடிக்கிறக்கூடிய வேலையை ஸ்டார்ட் பண்ணக்கூடியவர் இவர் தானுங்க. ஆரம்பத்தில் ஓடி போய் கடிச்சிருவார். அப்புறம் எல்லோரும் பிடிச்சிக்க வேண்டியதான். அப்புறம் இதுக்கு மேலே சொல்லவா வேணுங்க? 5 பேர் 6 பேர் சேர்ந்து கடித்தா மனுஷன் நிலைமை என்ன ஆகுன்னு நீங்களே யோசிச்சுக்குங்க. அதனால் நம்ம நிம்மதியாக தூங்கலாம், ஜாலியாக பயப்படாத சந்தோஷமாக இருக்கலாமுங்க. தனியாக வீட்டில் இருந்தாலுங்க ஒரு வாட்ச்மேன் போட்டால் கூட இவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாங்களான்னு தெரியாது. ஒரு வாட்ச்மேனுக்கு 10-12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறோம். 10-12,000 கொடுத்தாலும் இவ்வளவு உண்மையாக விசுவாசமாக அக்கறையாக இருப்பாங்களான்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதனால் வந்துங்க இந்த மாதிரி நல்ல வர்க்கமுள்ள நாய்களை தேர்ந்தெடுத்து நம்ம வளர்த்துனோம்னா நமக்கும் அது நன்றியோடு இருக்குமுங்க, பாதுகாப்பாகவும் இருக்கும். அந்த பாதுகாப்பு மாறாமல் நமக்கு சந்தோஷமாகவும் இருக்குங்க. எந்த இடத்துலையும் இதுங்க வந்து எஜமான் மேலே வைக்கிற பற்று இதுங்களுக்கு குறையிறதே இல்லைங்க. அதனால் அனைவரும்
இந்த மாதிரி நல்ல நாய் ரகங்களை எடுத்து வளர்த்தி பாதுகாப்புடனும் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழணுங்க வேண்டிக்கிறேனுங்க. நன்றிங்க, வணக்கமுங்க.